Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சுவையான Kudai milagaai chutney எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த குடமிளகாய் சட்னி செய்கிறதுக்கு 2 டீஸ்பூன் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, 2 குடமிளகாயை நல்லா கழுவி தொடச்சிட்டு உள்ளே உள்ள கொட்டையை எடுத்துகிட்டு இதை போல் சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ரெண்டையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, அதை ரெடியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 வரமிளகா, இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் தேவையான அளவுக்கு உப்பையும் முதவே ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு ஃப்ரை பேனை அடுப்பில் வச்சு 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு உளுந்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பும் பொரிஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியுது. அடுத்ததாக வரமிளகா மூணையும் போட்டு பொரிய விடுங்க. அடுத்ததாக நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்க்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கலர் மாறின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துடலாம். பூண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியையும் சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. கடைசியாக நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு கொட்டையை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகா ரெண்டையும் சேர்த்துடலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணுங்கள். இதை போல் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு பின்னால் நாம் எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையையும் கொத்தமல்லியையும் சேர்த்துடலாம். கொத்தமல்லியையும் சேர்த்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ஃப்ரை பண்ண ஐட்டம் எல்லாமே நல்லா ஆறணும். ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுட்டு ஆறின பின்னால் உப்பு புளியையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா கெட்டியாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல சுவையான குடமிளகா சட்னி ரெடி ஆயிருச்சு. இந்த சட்னி இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். ஆனால் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் ஏற்கனவே இன்னொரு குடமிளகா சட்னி வேறு டைப்பாக ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் போய் அந்த லிங்க்கையும் பாருங்கள். அது சாதத்துக்கு இன்னும் நல்லாயிருக்கும். அதில் தேங்காயும் வெல்லமும் சேர்த்துருப்போம். கடுகு உளுந்தம்பருப்பும் கருவேப்பிலையும் தாளித்து மேலாக இதை போல் கொட்டிட்டிங்கன்னா குடமிளகா சட்னி ரெடி. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது வரைக்கும் Poongodi's channelக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போஸ்ட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் மற்ற சட்னி செய்கிற ரெசிபியோட லிங்க்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். Thank you for வாட்சிங்.